ஆகியவையும் ஏற்படுகின்றன. அடுத்து தொடக்க நிலை. நாடோடியாக ஓரிடத்தில் தங்காமல் மலை, காடு, குன்று என மாறி மாறி அலைந்து திரிந்த மனிதன் அவ்வாழ்க்கை முறையிலிருந்து மாறி ஆற்றோரங்களில் குழுவாக ஓரிடத்தில் தங்கி வாழ முற்பட்ட போது அவனது வாழ்வாதார தேவைகள் அதிகரிக்கத் தொடங்கின. தனது தேவைகளை நிறைவு செய்து கொள்வதில் அவனது கவனம் திரும்பிய பொழுதிலிருந்தே இயற்கையோடு இணைவாக இருந்த நிலைமை மெல்ல மெல்ல மாறி தற்போது நாம் அனுபவிக்கும் சுற்றுச்சூழல் சீர்கேடு வரை தொடர்கிறது. உணவு, உடை, இருப்பிடம் அல்லது அமைவிடம் என்னும் வாழ்வின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள காட்டை அழித்து பயிர்த்தொழில் செய்யவும், உடல் உறுப்புகளை மறைக்க ஆடைகளை தயாரிக்கவும், இடி, மின்னல், மழை, வெயில் போன்ற இயற்கை பாதிப்புகளிலிருந்து தன்னை காத்துக்கொள்ளவும் தேவையான முயற்சிகளை தொடர்ந்ததன் விளைவாக பல முன்னேற்றங்களும் ஏற்பட்டன. அதற்கு அதே நேரத்தில் சமுதாய வளர்ச்சியின் விளைவுகளாக கூடவே சூழல் சீர்கேடுகளும் ஏற்படத் தொடங்கின. சூழலை போற்றியமை. இயற்கை, இயற்கையோடு இயைந்த தகவமைவு, மாற்றம், மாற்றம் தரும் விளைவுகள் என சுற்றுச்சூழல் அமைவின் ஒவ்வொரு பரிணாமத்தையும் உயிரின மற்றும் உயிரற்ற சூழல் மண்டலத்தில் ஒன்றுக்கொன்று இடையேயான தொடர்பையும் இத்தொடர்பின் திரிபால் உருவாகும் சீர்கேட்டையும் பழந்தமிழர்கள் நன்கு உணர்ந்திருந்தனர். உலகிலுள்ள அனைத்து பொருள்களிடத்தும் இறைவன் கலந்திருப்பதோடு அவற்றை தன் உறுப்புகளாகவும் கொண்டு இலங்குகின்றான் என்று நற்றிணையின் கடவுள் வாழ்த்துப்பா குறிப்பிடுவதிலிருந்து இயற்கையோடு தமிழர்களுக்கு இருந்த ஈடுபாடு புலப்படுகிறது. இதேபோல் சிலப்பதிகாரத்தின் முதற் பாடலாக அமைந்துள்ள கடவுள் வாழ்த்துப் பாடலும் ஞாயிறு, திங்கள், மழை போன்றவற்றை போற்றியே தொடங்கப்பட்டுள்ளமையும் 2000 ஆண்டுகளாக சூழல் பாதுகாப்பில் தமிழர்கள் தொடர்ச்சியாக கொண்டிருந்த அக்கறையையும் சூழல் சங்கிலி தொடரில் ஏற்படுத்தப்படும் கேடுகள் அல்லது மாற்றங்கள் ஆகியன விளைவிக்கும் பொது நல சீர்கேடுகளை நன்கு உணர்ந்தமையும் உணர்த்துவதாக உள்ளது. மேலும் இடைக்காலம் தொட்டு சூழல் அமைவில் உயிரற்ற காரணிகளான மரங்கள், விலங்குகள் போன்றவற்றையும் முறையே இறைவனுக்கு உகந்த தல விருட்சங்களாகவும் வாகனங்களாகவும் அமைத்து மதிப்பு அளித்துள்ளமை தமிழரின் சூழல் பேணலில் உள்ள அக்கறையை வெளிப்படுத்துகிறது. பண்டை தமிழர்கள் இயற்கையை நுணுகி ஆராய்ந்து தம்மை சுற்றியிருந்த பொருட்கள் அனைத்தும் உயிருள்ளவை, உயிரற்றவை, ஐம்பெரும் பூதங்களால் ஆனவை என்னும் கருத்தோட்டம் கொண்டோராய் இருந்தனர் என்பதை தொல்காப்பியம் தொடங்கி பின்னர் உருவான சங்க பாடல்கள் வரை உறுதி செய்கின்றன. நிலம், நீர், காற்று, தீ, விசும்பு என புவிக்கோளில் உள்ள கருப்பொருட்களை வகைப்படுத்தி அனைத்து பொருட்களும் இவற்றில் ஒன்றோ அல்லது பலவோ கலந்த கலவையே என தெரிந்து உரைத்துள்ளனர். தாங்கள் கொண்டாடும் இறைவனையும் இப்பூதங்களின் மயக்கமாகவே பார்த்த போக்கையும் இலக்கியங்களில் வழி அறிய முடிகிறது. சூழல் தொகுப்பு என தற்கால அறிவியலார் குறிப்பிடும் வாழிடங்களைச் சுற்றியுள்ள மலை, காடு, வயல், கடல் ஆகியவற்றை நானிலமாக பார்க்கும் பார்வையை பழந்தமிழர்கள் கொண்டிருந்தமையை அவர்கள் வகைப்படுத்தியிருந்த நால்வகை நிலப்பாகுபாடு வலியுறுத்துவதாக அமைந்துள்ளது. காடுவரை உலகம், மைவரை உலகம், தீம்புணல் உலகம், பெருமணல் உலகம் என தொல்காப்பியத்தில் இந்நால்வகை நிலங்கள் சுட்டப்பட்டுள்ளன. இப்பாகுபாட்டின் மூலமும் இதனை தொடர்ந்த திணை விளக்கங்களும் தமிழர்களின் சூழல் ஈடுபாட்டை விரித்துரைக்கின்றன. முல்லை நிலமும் குறிஞ்சி நிலமும் திரிந்து வெம்மையாக இருக்கும் நிலம் பாலை என சுட்டப்பட்டாலும் தமிழகத்தை பொறுத்தவரை அம்மாதிரியான நிலம் இருந்ததற்கான சான்றுகள் ஏதுமில்லை என இதனை ஒரு எச்சரிக்கை தகவலாக சூழல் சிதைவால் எக்கோசிஸ்டம் டிகிரடேஷன், அதாவது மலைப்பகுதிகளும் காடுகளும் புறச்சூழலால் சீர்கேடு அடைந்தால் கடும் வெம்மையான நிலப்பகுதியாக மாறிவிடும் என்ற பொருளிலேயே இதனை குறிப்பிட்டிருப்பதாக கருதலாம். பாலை உள்ளிட்ட ஐவகை நிலப்பாகுபாடும் அவ்வாழிடங்களில் சூழலில் இயைந்திருந்த மனிதர்களின் அகப்புற ஒழுக்கங்களை முதல் கரு உரி பொருட்கள் என அமைத்து அக்காலத்தே நிலவிய சூழலையும் விரித்துரைக்கின்றனர். வாழும் சூழ்நிலைக்கு ஏற்ப மனிதர்கள் தம்மை சீர்படுத்தி பொருந்தி வாழும் அமைப்புகளையும் வழிமுறைகளையும் வளர்ச்சி முறைகளையும் பண்பாட்டுச் சூழலில் பகுத்து காட்டுகின்றது. இவற்றுள் முதற் பொருட்களான நிலமும் பொழுதும் ஒழுக்கங்களையும் கருப்பொருட்கள் தாவர விலங்கின மற்றும் இதனை போன்ற 14 கூறுகளையும் உரி பொருட்கள் மன உந்தல்களை ஒட்டிய உணர்வுகளையும் சார்ந்து அமைகின்றன. இத்தகைய திணை விளக்கங்கள் தமிழர்கள் இயற்கையுடனும் உயிரின வளத்தின் பன்மைத்தன்மையுடனும் கொண்டிருந்த தகவமைப்பு முறைகளை அறிந்து கொள்வதற்கான விளக்க கருவிகளாக இருப்பதை உணர முடிகிறது. இயற்கை மற்றும் செயற்கை காரணிகளால் சூழலில் ஏற்படுத்தப்படும் மாற்றங்கள் நிலம், நீர், வளி சார்ந்த சூழல் அமைவுகளில் பெரும் கெடு விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. காலநிலை மாற்றம், ஓசோன் படலத்தில் துளை, ஆலை கழிவுகளால் நீர்நிலை மற்றும் வளிமண்டலம் மாசடைதல், உயிரினங்கள் மறைந்தொழிதல், நலக்கேடு போன்ற பல தொடர் சிக்கல்கள் சூழல் மாசால் ஏற்படுகின்றன. நகரமயமாதல், மக்கட்தொகை பெருக்கம், காடழிப்பு, கடலில் குப்பை கொட்டுதல், இயற்கை வளங்களை தேவைக்கு அதிகமாக சுரண்டுதல் போன்ற மனித செயல்பாடுகள் சூழல் தொகுப்பில் ஒருங்கமைவு குலைவை ஏற்படுத்துகின்றன. ஐம்பெரும் பூதத்து மயக்கம் என இயற்கையின் இலக்கணத்தை உணர்ந்திருந்த தமிழர்கள் வாழ்வில் மேற்குறித்த சூழல் சீர்கேடுகளை உருவாக்கும் காரணிகள் பற்றி தெரிந்து தெளிந்து நல வாழ்விலும் பொது வாழ்விலும் அக்கறை கொண்டிருந்தமையை இலக்கியங்கள் வழி அறிய முடிகிறது. ஐவகை நிலங்களில் வாழ்ந்த மனிதர்கள் இரு வகையான அடக்க முறைகளை மேற்கொண்டிருந்தனர். கற்கள் அதிகம் பரவியிருக்கும் குறிஞ்சி, முல்லை நிலப்பகுதி மக்களிடையே இறந்தோரை புதைத்து அதன் மேல் பெருங்கற்களை நட்டு வைக்கும் பழக்கம் கொண்டிருந்தனர். மண்ணும் மணலும் பரவியிருக்கும் மருத, நெய்தல் நில மக்கள் ஈமத்தாழிகளில் இறந்தோரை புதைக்கும் பழக்கத்தை கொண்டிருந்தனர். இந்த இருவகை பழக்கங்களும் சுற்றுச்சூழலை சீர்கேடு அடையாமல் அவர்களுக்கு இருந்த அக்கறையை நமக்கு காட்டுவதாக இருக்கின்றன. மரம் வளர்ப்பின் இன்றியமையாமையை உணர்ந்திருந்தமை, நகர வாயில்கள் மன்றங்களில் பல வகையான மரங்களை வளர்த்தமை, வீடுகளில் அருகிலும் மரங்களையும் தோட்டங்களையும் ஏற்படுத்தியமை, மரங்களை தங்களது குடும்பத்து பிள்ளைகள் போல் கருதியமை போன்றவை மரம் வளர்த்ததில் அவர்களுக்கு இருந்த அக்கறையை காட்டுவதாக இருக்கின்றது. அதேபோல் ஒரு நாட்டின் வளத்தில் நிலப்பகுதி மட்டுமின்றி மணிபோல் தெளிந்த நீரோடையும் அடர்ந்த நிழல் பரப்பும் மர தொகுதிகள் அடங்கிய காடும் இன்றியமையாதது என்ற கருத்தை வலியுறுத்தக்கூடிய குறள்களும் நம் இலக்கியங்களில் உள்ளன. மனித விலங்கின உயிர் வாழ்வில் நன்னீர் தேவையையும் அவர்கள் உணர்ந்திருந்தனர். அது பற்றிய குறள் இங்கு காட்டப்பட்டுள்ளது. புறச்சூழல் சீர்கேட்டால் காலநிலை மாற்றம் ஏற்பட்டு பருவநிலை பொய்த்தால் உயிர்கள் அனைத்தும் பெரும் துன்பம் அடையும் என்பதை சுட்டிக்காட்டுவதாக இந்த நற்றிணை பாடல் அமைந்துள்ளது. இவ்வாறு சூழ்நிலை பாதுகாப்பை ஒட்டி பல செயல்முறைகள் நமது இலக்கியங்களில் காட்டப்பட்டாலும் மறுபுறம் அடிக்கடி நிகழ்ந்த போரால் நிலம் திரிந்து மாசடைதல், பகை நாட்டு வயல்களை களிறு கொண்டு அழித்தல், விளைச்சலை எரியூட்டல், காவல் மரங்களை வெட்டி வீழ்த்தல், குடிநீர் குளங்களை போர் யானைகள் கொண்டு சேறாக்கல் போன்ற பல சூழல் சீர்கேட்டு நிகழ்வுகள் நிலம் சார்ந்த சீர்கேடுகளாக இங்கு காட்டப்பட்டுள்ளன. அடுத்து தூய்மையற்ற நீர்த்துறையை பயன்படுத்தியமை, பொது நீர் ஆதாரங்கள் பகைவரால் பாழ்படுத்தப்பட்டமை, மனிதனும் விலங்குகளும் ஒரே நீர்த்துறையை பயன்படுத்தியமை, ஒரே நீர்த்துறையை உண்ணவும் நீராடவும் பயன்படுத்தியமை, கழிவு நீரால் நிலம் சேராதல் போன்ற செயல்பாடுகள் நீர் மாசுபாட்டையும், கரும்பாலை புகையால் கரும்புகை எழுந்து தாவரங்களில்